வணக்கம் நண்பர்களே, Herb Helps channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சியாட்டிகா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், உடல் பலகீனம், கை கால் குடைச்சல், மூட்டு வலி, நரம்புகள்ல அடைப்பு, இரத்த நாளங்கள்ல வீக்கம் போன்ற பிரச்சனைகள் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே நாற்பது வயசை கடந்தவங்களுக்கு தான் வரும். ஆனால் இன்னைக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாருக்குமே சர்வ சாதாரணமாக வயசு வித்தியாசம் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் பெரும்பாலும் நைட் டைமில் தான் வரும். அதுபோல் உங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமும் தாமதிக்க வேண்டாம். இன்னைக்கு நான் பண்ணி காமிக்கிற இந்த ரெமடியை மட்டும் எடுத்துக்கோங்க. உடனே உங்களுக்கு இருக்கக்கூடிய சியாட்டிகா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், உடல் பலவீனம், கை கால் குடைச்சல், மூட்டு வலி, முதுகு வலி, அதுக்கப்புறம் நரம்புகளில் உண்டான அடைப்பு, வீக்கம், இரத்த நாளங்களில் உண்டான வீக்கம் போன்ற அனைத்து விதமான கோளாறுகளும் நீங்கி உங்களோட உடல் நலம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேம்படும் நண்பர்களே. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான முதல் பொருள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த ஜீரகம் எல்லாரோட வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதில் வந்து அதிக அளவில் கால்சியம், இரும்புச்சத்து, phosphorus, magnesium, sodium, vitamin C, dietary fibre போன்ற சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ ஜீரகத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது வந்து நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய வாயுவை வெளியேற்றும். உடல்ல வாயுவோட தேக்கம் அதிகரிக்கும் பொழுது அது வந்து மூட்டுகளில் தேங்க ஆரம்பிக்கும். அதோட விளைவாகவும் நிச்சயமா நிறைய பேருக்கு கை கால் குடைச்சல், அதுக்கப்புறம் மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் வரும். அது போலதான் நம்மளோட நரம்புகளில் உண்டான அடைப்பு காரணமாக சியாட்டிகா நரம்பு இழுத்தல் மற்றும் சிரை நரம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வெரிகோஸ் வெயின் போன்ற பிரச்சனைகள் வரும். இந்த சியாட்டிகா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் பிரச்சனை இருக்கிறவங்க அவ்வளவு சீக்கிரமாக அந்த வலியை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா கால் நரம்பு அப்படியே சுண்டி இழுக்கும், கரண்ட் ஷாக் அடித்த மாதிரியான ஒரு உணர்வை நமக்கு தரும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உடனடியாக கை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் ஜீரகம். அடுத்து நம்ம எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் வெந்தயம். வெந்தயமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். வெந்தயத்திலையும் நம்மளோட எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுவாக்கக்கூடிய கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. இரத்த குறைபாடை போக்கி உடலுக்கு பலத்தை தரக்கூடிய இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. அப்புறம் கை கால் குடைச்சல், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய வாயு மற்றும் யூரிக் ஆசிட்டை வெளியேற்றக்கூடிய டயட்ரி ஃபைபர் சத்தும் வெந்தயத்தில் இருக்கு. குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து நம்மளோட நரம்புகளையும் தசைகளையும் வலுவாக்கும். ஸோ நரம்பு பலகீனமாக ஆகிருச்சு அப்படின்னாலோ இல்லைன்னா நரம்புகளில் ஏதாவது அடைப்பு உண்டாகிருச்சாலோ நிச்சயமாக நமக்கு சியாட்டிகா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் பிரச்சனை வரும். அதுக்கும் நீங்கள் தாராளமாக வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஸோ வெந்தயமும் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்திருக்கிற மூணாவது பொருள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் விதைகள். ஓமம்ல வந்து தைமோல் அப்படிங்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலன்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் calcium, vitamin C, dietary fibre போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய உடல் பலகீனமாக இருக்கட்டும், கை கால் குடைச்சல், நரம்பு பலகீனம், நரம்பு அடைப்பு, நரம்பு வீக்கம், நரம்பு வலி, இரத்த நாளங்களில் படிஞ்சு இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், நச்சு கிருமிகள், அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றும். குறிப்பாக இந்த ஓமம் விதைகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடலில் சேர்ந்திருக்கிற வாயு மற்றும் யூரிக் ஆசிட்டையும் வெளியேற்றும். ஸோ நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய முக்கியமான மூணு பொருட்கள் இந்த பொருட்கள் தான். இப்போ இதை வந்து நம்ம ஈக்குவலாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், இந்த மூணையும் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துட்டு இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். அடுப்பை ஃபஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த பொருட்களில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் தண்ணியில் இறங்கும், அதோட முழுமையான பயன்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை வந்து வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக இது கூட நாம் வந்து ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். லெமனில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடலில் உண்டாகக்கூடிய அனைத்து வலிகளையும் வீக்கங்களையும் போக்குற தன்மையுடையது. குறிப்பாக நரம்புகளில் உண்டான அடைப்பு, வீக்கம், வலி, அதுபோல் இரத்த நாளங்களில் உண்டான அடைப்பு, வீக்கம், வலி போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி இரத்த நாளங்களையும் நரம்புகளையும் ரிலாக்ஸ் ஆக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது. நீங்கள் எலுமிச்சை சாறை சாப்பிடும் பொழுது அது நம்ம உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை உண்டாக்கும். கை கால் குடைச்சல், உடல் பலகீனம், மூட்டு வலி இருக்கிற டைமில் நீங்கள் லெமன் சாறை எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக அதுக்கு உடனடி சொல்யூஷன் தரும். ஸோ இப்போ லெமன் சாறு நம்ம சேர்த்தாச்சு. அடுத்ததாக கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பனை வெல்லம், இல்லைன்னா பனங்கற்கண்டு, அதுவும் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பனை வெல்லம், பனங்கற்கண்டு இல்லை நாட்டு சர்க்கரை இந்த மூணையும் பயன்படுத்தும் பொழுது இந்த மூணுலையுமே அதிக அளவில் கால்சியம் சத்து நிறைஞ்சி இருக்கு, புரோட்டீன் சத்து நிறைஞ்சி இருக்கு. அது எல்லாமே நம்ம உடலுக்கு ரொம்பவே அத்தியாவசியமானது. ஸோ மூட்டு வலி, கை கால் குடைச்சல், நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, இரத்த நாளங்களில் சேர்ந்திருக்கிற கெட்ட கொழுப்பு போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய சத்துக்களும் வெல்லத்தில் நிறைஞ்சிருக்கு. இப்போ நாம் வெல்லம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் குடிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சியாட்டிக்கா, நரம்பு இழுத்தல், வெரிகோஸ்வின், கை கால் குடைச்சல் போன்ற பிரச்சனைகள்லாம் நைட் டைமில் தான் வரும். ஸோ நைட் டைமில் அவங்க படுக்கலான்னு போவாங்க. அப்போ தான் கை காலை அசைக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே வலியும் குடைச்சலும் இருக்கும். நிறைய பேருக்கு சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், அதாவது கணுக்காலில் இருந்து தொடை வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு தான் சியாட்டிக்கா நரம்பு. இதுதான் நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய மிக நீளமான நரம்பு. ஸோ இந்த நரம்புகளில் அடைப்போ வீக்கமோ உண்டாகி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சுண்டி இழுக்கும். நமக்கு ஏதோ கரண்ட் ஷாக் அடித்தது போல ரொம்பவே கடுமையான வலியை உண்டாக்கும். அந்த மாதிரி வலி வர்ற டைம்ல நீங்க இதை எடுத்துக்கிட்டாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய வலிகள் உடனே நீங்கும். அது போல நரம்பு சுருள் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு சுருள் இல்லைன்னா நரம்பு சிறைன்னு சொல்லுவாங்க. நம்மளோட முழங்காலுக்கும் கணுக்காலுக்கும் இடையில இருக்கக்கூடிய நரம்புகள் ஒரு சிறை போல சிலந்தி வலை போல சுருண்டு இருக்கும். அதுதான் வெரிகோஸ் வெயின். ஸோ இந்த வலியவும் அவ்வளவு சீக்கிரத்தில் யாராலையுமே தாங்கிக்க முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்ற டைம்ல நீங்க இந்த ரெமடியை சாப்பிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், மூட்டு வலி, முதுகு வலி, கணுக்கால் பாத வலி, அதுக்கப்புறம் கை கால் குடைச்சல், உடல் பலகீனம் போன்ற அனைத்து வலிகளுக்கும் தாராளமாக இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதுபோல் அதிகப்படியான சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் இருக்கிற அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடிய ஒரு பொருளாக ஐஸ் ஒத்தலம் இல்லை அப்படின்னா சுடுதண்ணியில் ஒத்தலம் கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், கை கால் குடைச்சல், அதுக்கப்புறம் வெரிகோஸ் வெயினோட வலியும் கட்டுப்படும் நண்பர்களே. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.